ஜோஷ்வா இமைப்போல் காக்க மார்ச் 1 ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய 19th film sir ஆக்சுவலாக, உங்களுக்கு தெரியுமா?
அப்படி அது தெரியாது சார்.
ஆமா ஆமா ஆமா, 19th.
19th? Okay, 20th.
TN release ஆச்சுன்னா 20th.
Okay,
So I'm very happy and looking forward to seeing the film. My new action hero Varun is done super in the film. வந்து படம் பாருங்க. சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. I'm very happy and will be doing more films together. அதான் சார். நீங்கள்
சொல்லுங்க.
பொறுமையா இருப்பாங்க.
என்னப்பா?
இல்லை, ஆக்சுவலாக நடுவில் 2 வருஷம் கோவிட்,
கோவிட்
அதுக்கப்புறம் தான் ஷூட் முடித்தோம்.
ஷூட் முடிச்சோம். இடையில வந்து ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால ஒரு கேப் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் வெந்து தணிந்தது காடுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சார் சொன்னாங்க.
ஆமாம், ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும், ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சார், விஜய் சார் வந்து ரெண்டு படம் நீங்களும் ஏற்கனவே ஒரு படம் சைன் பண்ணி இதை பண்ணாங்க. என்ன சார்
நீங்களா சார்?
இல்லை இல்லை, உங்களை தான் சொன்னாரு.
என்ன
புதுசா ஒரு படம்
ஒரு நல்ல நிறைய படம் பண்ணால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். நிறைய படம் பண்ணால் நல்லா இருக்கும்,
அரசியல் வருக
நல்லா இருக்கும். வரும், துருவம் வரும். வேற? ஓகே.
நாகராஜா கொஞ்சம்
இல்லையே, என்ன பேசினாங்க சார்?
trisha பத்தி ஒருத்தர் ஒரு இதுவாக பேசி
யாரை பத்தி பேசினாலும் தப்பு தான். எந்த பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசினாலே தப்பு தான். யார் பேசினாலும் தெரியல, பட் இப்படி பேசியிருந்தா தப்பு தான்.
திருப்பி எப்போ சார் ஒரு ஃபுல் ஸ்பீடா ஒரு லவ் ஸ்டோரி? நான் வினய் தாண்டி ஒரு 2 வரும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு
ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு லவ் ஸ்டோரி பண்றதுக்கு நம்ம அந்த மூட்ல இருக்கணும், அந்த ஜோன்ல இருக்கணும். அந்த ஜோன் காத்து வாக்குல வரும்போது உடனே எழுதிடலாம்.
கௌதம் சார், விஜய் சார் லாஸ்ட் படம் பண்ற வாய்ப்பு கிடைக்குமா?
எனக்கா? எனக்கு தெரியலங்க.
பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணுவேன், ஏன் நான் பண்ண மாட்டேன்?
சார், விடிவி படம் எடுத்தீங்க. நீங்க வந்து ஃபீல்ட்ல இல்ல, இப்போ வெளியே இருக்கீங்க. விடிவி படம் வந்து ஒரு 1.5 வருஷமா போறீங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஃபீல்ட்ல இல்லைன்னு சொல்றதை நான் யோசிக்கிறேன். நான் எங்க போயிட்டேன்? நான் ஃபீல்ட்ல இல்லைன்னா நடிச்சுட்டு இருக்கிறது ஃபீல்ட்ல இல்லையா?
இல்ல, படம் வந்து படம் டைரக்ஷன்
வெந்து தணிந்தது காடு எப்போ சார் ரிலீஸ் ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் 1 இயர் ஆயிடுச்சு.
போன வருஷம் செப்டம்பர், 1 இயர்க்கு மேலே ஆயிடுச்சு.
1 இயர் படம் பண்ணலனாலே ஃபீல் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ வேற எவ்வளவு பேர் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அதனால என்ன கேள்வி கேட்டீங்க? அதனாலதான் என் படம் இன்னும் தியேட்டர்ல ஓயிட்டு இருக்குனால நான் இன்னும் டைரக்ட் பண்ணாம இருக்கேன். சரியா?
இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வேட்டையாடுதல
ரொம்ப நல்ல விஷயம். நாங்கெல்லாம் இருக்கோம் ஞாபகப்படுத்துது உங்களுக்கு எல்லாருக்கும். வாரணமாயிரம், மின்னலே, விண்ணை தாண்டி. ஆமா, இன்னைக்கு வேற வாலி ரிலீஸ் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஸோ வேற?
வீட்டுக்கே பார்த்து எப்ப சார்?
வீட்டுக்கே பார்ட் 2 ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான கேள்வி சார். என்னைக்கு ஹீரோவும் ப்ரொடியூசரும் ஒன்று ஆகுறாங்களோ அன்னைக்கு நான் வீட்டுக்கே பார்ட் 2 பண்ணிடுவேன். Okay.
Okay, thank you.
Okay, thank you.
Thank you.